Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்னைக்கு சுவையான தக்காளி சாதம் தான் பார்க்க போறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் டிஃப்ரெண்ட் டைப்பாக செஞ்சிருக்கிறேன். எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் குக்கரில் செஞ்சனால நம்ம சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். அடி பிடிக்காம உதிரி உதிரியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்போவாவது நம்ம வீட்டில் வந்து டின்னர் இல்லாட்டிக்கு லஞ்ச் டைமில் வந்து ஏதாவது வெரைட்டி ரைஸ் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் இன்னைக்கு ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். பாஸ்மதி அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒன்னொரு சாஸ் பேன் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இதோட வந்து ஆறு தக்காளி பழம் ஆறு தக்காளி பழத்தை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டேன். இதை மாதிரி செஞ்சு ஒரு வாட்டி பாருங்கள். தக்காளி சாதம் டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு ஏழுலேருந்து எட்டு வர மிளகா, ஒரு ஆறு ஏழு ப பூண்டு பற்கள் இதையும் சேர்த்துக்கிறலாம். உங்களுக்கு காரம் உங்கள் நீட்ட மிளகா வந்தால் அதுக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. அதோட கால் டீஸ்பூன் உப்பையும் சேர்த்துட்டு ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா வந்து குக் ஆகட்டும் தக்காளி நம்மளுக்கு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வீடியோ ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம சேனலுக்கு பார்க்க வந்த ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. அதோட எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கிறலாமா? ரிமூவ் பண்ணிட்ட பின்னாடி இந்த தண்ணியை நான் நான் வேஸ்ட் பண்ண போகிறது இல்லை. இந்த தண்ணியில் தான் நான் இந்த குக்கா குக் பண்ணவே போகிறது. ஸோ நம்மளுக்கு இந்த தண்ணி ஒன்றும் வேஸ்ட் ஆக போகிறது இல்லைங்க. இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சிக்கலாம். இது நல்லா நான் பேஸ்டாட்டம் ஆற விட்டுட்ட பின்னாடி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கலாமா? குக்கரில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு டீஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்கிட்டேன், நெய் சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு பெரிய சைஸ் பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன சைஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி ஒரு வெங்காயத்தை நீட்டை வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறலாங்க. இது நல்லா வந்து கொஞ்சம் குக் ஆகட்டும். அதோட முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க. சாப்பிடணும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். முந்திரி பருப்பு ஒரு பதினஞ்சு ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு பச்சை மிளகாவும் உடச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்ட பின்னாடி ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஏன்னா நம்ம தக்காளி சாதம்னு சொல்கிறதுனால தக்காளி லைட்டாக தெரியணும் இல்லையா, அதனால சின்ன சைஸ் தக்காளியை மட்டும் எடுத்து கட் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். அதோட இப்போ க மிளகா பொடியெல்லாம் காரப்பொடியெல்லாம் சேர்க்கணும் இல்லையா, அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி, இது எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க, அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. அதோட இதுக்கு சால்ட்டையும் சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம்.
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டும் நான் சால்ட் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன், பார்த்து சேர்த்துக்கோங்க. அதோட இப்போ வந்து ரெண்டு டம்ளர் அரிசிக்கு வந்து நம்மளுக்கு மூணு டம்ளர் தண்ணி வேணும். நான் வந்து மொதல் வந்து வேக வச்ச தண்ணி வந்து ரெண்டே முக்கால் கப்பு இருந்துச்சு. அதோட கால் கப்பு தண்ணியை மிக்ஸ் எடுத்துக்கிட்டேன், அதையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். ஸோ டோட்டல் வந்து ரெண்டு கப்பு அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி, அது மாதிரி பார்த்து சேர்த்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதோட மூடி அப்படி போட்டு கவுத்திட்டு நல்லா வந்து தண்ணி நல்லா பாயில் ஆகணும். ஃபுல்லாக பாயில் ஆகிட்ட பின்னாடி தான் அரிசி போட்டுக்கிறலாம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த அரிசியும் போட்டுட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவே கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கோங்க. ஒரு எவ்வளோ வீட்டில் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க பார்த்து. அதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்னைக்கு இந்த பிரிஞ்சி இலையை ரிமூவ் பண்ணிடுறேன். ஏன்னா வந்து வயிற்றுல மாட்டிக்கிச்சுன்னா பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. ஸோ பிரிஞ்சி இலை வேண்டாம், அந்த அரோமாவும் எசன்ஸ் அந்த டேஸ்ட் போனால் போதும். அதோட இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ரைஸும் தண்ணியும் ஈக்குவல் ரேஷியோ வர்ற மாதிரி வர்ற வத்துற மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து மூடி போட்டு ப்ரெஷர் வச்சிடலாம், விசில் வச்சிடலாம். விசில் வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சா போதுங்க. அதோட ஓப்பன் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் செட் ஆகட்டும். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிட்டும். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிட்ட பின்னாடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா ரைஸு. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் உதிரி உதிரியான தக்காளி சாதம் ரெடி ஆயிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க. பாய்.